அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்னைக்கு அமாவாசை தினம் அதுவுமா நம்ம வீட்டு முன்னோர்கள் நம்மக்கிட்ட ஏதாவது விஷயங்களுக்கான விடை கொடுக்குறாங்க, என்னவா இருக்கும், அதை எப்படி நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்க, ஸோ இந்த கார்டு மூலயமா அவங்க உங்களுக்கு என்ன செய்தி தர இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி 2 செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கிற எந்த கேள்விகள் சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் முன்னோர்கள் கிட்ட அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டி கேளுங்க. ஸோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு இந்த கார்டு மூலிமா நிச்சயமாக பதில் கிடைக்கும் அப்படின்றத நான் இங்கே நம்புகிறேன். ஸோ செட் 1 கார்டு பார்ப்போம். ஸோ நீங்கள் உங்களை நம்பணும், உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப உங்கள் எதிர்காலத்தை பற்றின பயங்கள், சிந்தனைகள் அதிகமாக உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்குமே நீங்கள் ரொம்ப பயப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாரோ ஒருத்தருங்க ரொம்ப சப்போர்ட்டடாக இருந்திருக்காங்க. இப்போது அந்த ஒரு ஆதரவு இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணுதா? இல்லை கொடுத்த ஆதரவு ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதோ ஒரு மனக்கசப்புகள் இல்லை பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து இப்போது உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே ஒரு விதமான பயம், தயக்கம், என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற ஒரு பதட்டம் இதே உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. பட் நீங்கள் யாரை நினச்சி கேள்வி கேட்டிருக்கீங்களோ உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சொன்னது அவங்க உங்களுக்கு துணையாக இருப்பாங்க, நீங்கள் இதை நம்பியே ஆகணும், நான் உனக்கு ஒவ்வொரு அடியிலும் துணையாக இருப்பேன் அப்படின்றத அவங்க உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வார்த்தைகளை எடுத்துகிட்டு நீங்கள் எதை நோக்கி உங்கள் எதிர்காலத்தை செலுத்துறீங்க அப்படின்றத ரொம்ப கவனமாக ஒவ்வொரு அடியுமே உங்களால் முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை உத்வேகத்தோட நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது ரொம்ப கரெக்டாக அழகாக செஞ்சு முடிங்க. அவங்களோட அன்பும் ஆசீர்வாதமும் அவங்க உங்கள் வீட்டு தேவதையாக இருந்து உங்களை வழி நடத்துவாங்க அப்படின்றதையும் இந்த கார்டு மூலமாக ரொம்ப அழகாக அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. செட் 1. ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்காக என்னோடய வாழ்த்துக்கள். அடுத்து செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்காக என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். கார்டு செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு கொடுத்த பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போதுமே உங்களை சரியான திசையில் உங்களை நடக்க வைப்பேன், அதை சுட்டி காட்டுவேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கடவுளாகவோ இல்லை ஒரு தேவதையாகவோ இல்லைனாலும் உங்களை கரெக்டான திசைக்கு அவங்க வழி நடத்துறதுக்கான எபிலிட்டி, அந்த திறன்லாம் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா விஷயமே அந்த ஞானம்லாம் எனக்கு இல்லைனாலும் நீங்கள் என்ன ஆலோசனை கேட்கணும்னு விரும்புகிறீங்களோ அந்த உதவிக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன், உனக்கு வந்து அந்த வழியை நான் கண்டிப்பாக உனக்கு வந்து சுட்டி காட்டுவேன், எனக்கு நிறைய இங்கே கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. இங்கன்னா நான் சொல்கிறது வந்து அவங்க இருக்கிற உலகத்தில்.
அப்போது அவங்களுடைய உலகத்தில் இருந்து உங்களை எந்த சூழ்நிலையில் நீங்கள் சூழப்பட்டிருக்கீங்க அப்படின்றதே அவங்க அந்த கண்ணோட்டத்தை உங்கள் மேலே செலுத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நம்பகமான ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இப்போது அவங்க வந்து உங்களை அப்படி தான் ட்ரீட் பண்ணி வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்கலாம். உங்கள் ஃப்ரெண்டு மூலயமா உங்களுக்கு ஏதாவது சில விஷயங்கள் தெரிய வரும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது நல்லது, எது சிறந்ததுன்றதை நோக்கி நீங்கள் கண்டிப்பாக உங்களை வந்து நீங்கள் யார்கிட்ட இந்த கேள்வி கேட்டு இந்த கார்டு எடுத்திருக்கீங்களோ அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. அதை அத்தனையுமே அவங்க செய்வாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத அவங்க விருப்பப்படுறாங்க. ஸோ உங்களுக்குள்ள எந்த ஒரு ஈகோ, அது எப்படி வந்து அந்த ஈகோலாம் வெளியே தள்ளணும் அப்படின்றதையும் நீங்கள் ரொம்ப யோசிக்கணும். உங்ககிட்ட ஒரு ரொம்ப புனிதமான, ரொம்ப தூய்மையான அன்பு இருக்குது. அது உங்கள்கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அது வந்து நீங்கள் அது அடுத்தவங்களுக்கு ரொம்ப உதவி செலுத்துறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும் அப்படின்றத வந்து அவங்களும் அங்கே அந்த உலகத்துலேருந்து கற்றுக்கிட்டதாகவும் உங்களுக்கும் அதை அவங்க இப்போ இங்கே கொடுக்குறாங்க. ஸோ உங்கள் உணர்வுகள், கனவுகள் அவங்கள பற்றி ஏதாவது இருக்குன்னு, அதாவது நீங்கள் அதை பற்றி ரொம்ப சிந்திச்சு உங்களுக்குள்ள அந்த நினைவுகள் மூலமாக அவங்க வந்து உங்களுக்கு ஏதாவது அறிகுறிகளை அனுப்புவாங்க. அந்த சைன்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் அவங்க உங்களை வழி நடத்துறதால தான் நீங்கள் கரெக்டான திசை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் இந்த கார்டு சூஸ் பண்ணவங்க மூலிமா உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சொன்ன பதில். ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான உங்கள் முன்னோர்கள் கொடுத்த பதில் இதுதான். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். Thank you so much. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.